சுரண்டையில் கனிமொழி எம்பி பிறந்தநாள், விவசாயிகளுக்கு மரக்கன்று, இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி பிறந்தநாள் விழா சுரண்டையில் கோலாகலமாக நடைபெற்றது. கனிமொழி எம்பி பிறந்தநாளை ஒட்டி சுரண்டையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளரும் ஆலங்குளம் யூனியன் சேர்மனுமான திவ்யா மணிகண்டன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு 100 மரக்கன்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜேசுராஜன், ஒன்றிய செயலாளர்கள் சீனித்துரை, மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், திவான் ஒளி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ண ராஜா, இளைஞரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சிவக்குமார், சுப்பிரமணியன், சுரண்டை கூட்டுறவு சங்கம் தலைவர் கணேசன், திமுக நிர்வாகிகள் சங்கர நயினார், சார்லஸ் தினகரன், செல்லத்துரை, சசிகுமார், சாம்பூர் வடகரை மாறன், சக்தி, சாமுவேல், மனோகர், ராமசாமி, முத்துக்குமார், முகமது அலி, கோமதி நாயகம், கனகராஜ், முத்துப்பாண்டி, பொன்செல்வன், மாவட்ட மாணவரணி J.K. Ramesh, Stephen Sathyaraj, James, Balan, Shankar, மோகன், பவுன், அருணா, கவுன்சிலர்கள் சிவஞான சண்முகலட்சுமி, அந்தோணி சுதா ஜேம்ஸ், அம்சா பேகம், சபர்னிசா, சுசீலா, கற்பக செல்வி உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.